Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். அபிஷேகம் பல விதத்தில் உள்ளது. அது அபிஷேகம் பெற்றவர்கள் அந்நிய பாஷையில பேசுகிறது ஒரு அடையாளமாக இருக்கிறது. இந்த அபிஷேகம் எந்த மாதிரியான விதங்களிலெல்லாம் நமக்கு வெளிப்படுகிறது, அந்த பாஷைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது, நம்ம நிறைய வாட்டி பார்த்திருக்கிறோம். அந்நிய பாஷை எப்படியெல்லாம் பேசுறோம், அந்நிய பாஷையில எத்தனை வகை உண்டு என்பதை குறித்து ஏற்கனவே கூட நம்ம பார்த்திருக்கிறோம். இப்போதும் கூட ஒரு 6 விதமான அந்நிய பாஷை, அதாவது அந்நிய பாஷை தான். அந்த அந்நிய பாஷைக்குள்ளேயே தேவனோடு எந்த விதமான காரியங்கள் எல்லாம் நம்ம பேசுகிறோம் என்பதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது துதியின் பாஷை. அந்த துதியின் பாஷை என்பது நிறைய பேருக்கு தெரியும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு சிலர் அந்நிய பாஷையில பேசும் பொழுது ஒரு மாதிரி பாடல் பாடுகிற விதத்துல அப்படியே ஒரு ராகமா பாடுறத, பாடல் மாதிரி பண்றத நீங்க பார்த்திருப்பீங்க. அது முக்கியமா வந்து ஆராதனை வேலைகள்ல அந்த மாதிரி வெளிப்படும். நான் ஒரு இடத்துல இருந்த பொழுது பக்கத்து வீட்டுல ஒருத்தர் வாடகை இருந்தாங்க. அவங்க பேரு பியூலா. அவங்க வீட்டுல அடிக்கடி வாரத்துக்கு ஒரு முறை பிரேயர் வைப்பாங்க. நான் அவங்க வீட்டுக்கு பிரேயருக்கு போவேன். அங்க போகும்போது அவங்க அடிக்கடி அப்படிதான் அந்நிய பாஷை பேசுவாங்க. நான் கேட்பேன், நீங்க ஏன் வந்து அந்நிய பாஷை பேசுறீங்களா, பாட்டு பாடுறீங்களா, ரெண்டுமே பண்றீங்களா, இது எதுன்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு அடிக்கடி இந்த மாதிரி பாஷை தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது துதியின் பாஷை. இது எப்படின்னா பரலோகத்தின் பாஷை, தூதர்கள் பேசுகிற பாஷை. அவங்க எல்லாம் எதுல பேசுறாங்க? அபிஷேகத்துல இல்லையா? அந்நிய பாஷையில பேசுறாங்க. அந்நிய பாஷை பரலோகத்தின் பாஷை. தூதர்கள் தான் எப்போதுமே துதித்து கொண்டே இருப்பார்கள். தேவன் துதிகளின் மத்தியில் அதிக அதிகமாய் வாசம் செய்கிற தேவன். இந்த துதியின் பாஷையில பேசும்போது இது மிகவும் மகிழ்ச்சியா இருக்கும். இது நம்ம ஒரு பாடல் மாதிரி பாடுகிற பாஷை தான் துதியின் பாஷை. இரண்டாவது பாத்தீங்கன்னா சுத்திகரிப்பின் பாஷை. சுத்திகரிப்பின் பாஷை என்பது இதை பேசும்போது ஃபர்ஸ்ட் துதியின் பாஷை பேசும்போது மகிழ்ச்சியா இருக்கும் என்று சொன்னேன். இந்த துதியின் பாஷை பேசும்போது துதி அப்படின்னா என்னன்னா, அதாவது வந்து சுத்திகரிப்பின் பாஷை என்பது என்னன்னா, நம்ம பாவ அறிக்கை. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ரகசிய பாவங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த பாவம் இது பாவம் என்றே நம்ம அதை அறிந்திருக்க மாட்டோம். நமக்கே தெரியாமல் ரகசியமாய் நம் இருதயத்தில் ஒளிந்து இருக்கிற பாவங்கள் தான் ரகசிய பாவங்கள். இன்னொன்று, இது இந்த ரகசிய பாவம் எப்படிப்பட்டதுன்னா, நம்ம அதற்காக அறிக்கையே செய்திருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு பாவம் நமக்குள்ள இருக்கிறது என்று நம்ம உணர்ந்திருக்கவும் மாட்டோம். அது தேவன் இடத்துல அறிக்கை செய்து விட்டு இருக்கவும் மாட்டோம். இது ரகசியமாய் ஓரங்களிலே ஒளிந்திருக்கக்கூடிய பாஷை தான் இந்த பாஷை. இந்த தேவையில்லாத இந்த பாவ அறிக்கை இட்டு தேவனிடத்துல போய் அந்த பாவ அறிக்கை இடும் பொழுது நம்மளோட இருதயம் அழுமா, அழுது ஆண்டவரே இந்த ரகசிய பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று ஆத்துமா விண்ணப்பம் பண்ணும் பொழுது நம்மளுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் நம்மளையே அறியாமல் வருமா. இது நம்மளை சுத்திகரிக்கிற பாஷை, சுத்திகரிப்பின் பாஷை. இது இந்த பாஷை பேசும்போது அழுகையாக இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா மகத்துவங்களை பேசும் பாஷை. மகத்துவங்களை பேசுகிற பாஷைன்னா இங்க பழைய ஏற்பாட்டுல பார்க்கும் பொழுது மிரியாம் வந்து பாடுவாங்க ஒரு பாட்டு, நீங்க அப்படி செஞ்சீங்க, நீங்க இப்படி செஞ்சீங்க. நம்மளே கூட எடுத்துக்கலாமே, 1000 சோத்திர பலிகளை படிக்கும்போது அதுல இருந்து எப்படி படிக்கிறோம்? நீர் அப்படிப்பட்டவர், தலைச்சன் பிள்ளைகளை சங்கரித்தவர், வானத்தை உண்டாக்கினவர், பூமியை அஸ்திபாரப்படுத்தினவர், மலைகளை உண்டாக்கினவர், சமுத்திரங்களை உண்டாக்கினவர், நீர் இவ்வளவு நல்லவர், நீர் அவ்வளவு வல்லவர் என்று அவருடைய மகத்துவங்களை நம்ம எப்படி சொல்லுவோமா, புகழ்ந்து பேசுவோம். இது ஒரு விதமான பாஷை, மகத்துவமான பாஷை என்று சொல்லப்படுகிறது. அவ்வளவு அழகா இருக்கும். அது அவருடைய மகத்துவங்களை புகழ்ந்து பேசக்கூடியதான பாஷை. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆறுதல் படுத்தும் பாஷை. இது ஏசாயா 28ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல இருக்கிறது. ஆறுதல் படுத்தும் பாஷை. இந்த பாஷையை நம்ம பேசும் பொழுது நம்மளை அறியாம கண்ணீர் வடியும். நம்ம இது பேசி முடிக்கும் பொழுது நமக்கு சமாதானம், பெரிய ஒரு விடுதலை கிடைத்த மாதிரி, ஒரு என்னவோ ஒரு பெரிய இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்த மாதிரி அப்பாடா என்று சொல்லத்தக்கதான சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடியதுதான் இந்த ஆறுதலின் பாஷை. இந்த ஆறுதலின் பாஷை பேசும் பொழுது அவ்வளவு ஆறுதலா இருக்குமா, அவ்வளவு சமாதானமா இருக்குமா. இது ஆறுதலின் பாஷை. அடுத்தது பார்க்கும் பொழுது தேவனுடைய ஆழங்களை அறிந்து கொள்ளும் ரகசிய பாஷை. தேவனுடைய ஆழங்கள் எப்படிப்பட்டது? இது எல்லாருக்கும் ஈஸியா வெளிப்பட்டுடாது இந்த பாஷை. தேவனுடைய ஆழங்களுக்குள் போகணும்னா வேதத்தை நன்கு புரிந்திருக்க வேண்டும். தேவனோடு அதிக நேரம் செலவிட வேண்டும். அதிக ஐக்கியமாய் தேவனோடு இருக்க வேண்டியது மிக மிக முக்கியம். அப்படி இருந்தாதான் தேவனுடைய ஆழங்களுக்குள் சென்ற ஆழங்களுக்குள்ள இருக்க சத்தியத்தையும் அறிந்து கொள்ள முடியும், ஆழங்களையும் அறிந்து கொள்ள முடியும், ரகசியங்களையும் அறிந்து கொள்ள முடியும். ஆழத்துக்குள் போகும் பொழுது அநேக ரகசியங்கள் வெளிப்படும். எனவே தேவனுடைய ஆழங்களை அறிந்து கொள்ளும் ரகசிய பாஷை. மொத்தமாக எத்தனை பார்த்திருக்கோம்? 5 பார்த்திருக்கோம். இன்னொரு பாஷை இருக்கிறது, நாளைக்கு அதை குறித்து நாம் பார்ப்போம். மொத்தமாக துதியின் பாஷை, சுத்திகரிப்பின் பாஷை, மகத்துவங்களை பேசும் பாஷை, ஆறுதல் படுத்தும் பாஷை, தேவனுடைய ஆறுதல்களை அறிந்து கொள்ளும் பாஷை. இது எல்லாம் நம்ம பேசணும்னா அபிஷேகம் பெற்றிருக்கணும், அந்நிய பாஷையில பேசணும். இது பேசும் பொழுது பேச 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 ஒவ்வொரு பாஷையாக நமக்கு வெளிப்படும். அதை நம்மாலே புரிந்து கொள்ள முடியும். எனவே தினமும் செபியுங்கள், ரகசியங்களை பேசுங்கள், தேவனோடு ஒப்புரவாகுங்கள்.
ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. அநேகரை நீர் அபிஷேகம் பண்ணி நிறைய பேர் அந்நிய பாஷை பேசாம அபிஷேகம் பெற்றுக்கொள்ளாம இருக்கிறாங்க. தேவ ஆவியானவர் அவர்கள் மேல் அபிஷேகத்தை ஊற்றுங்க. அந்நிய பாஷையில பேசி உம்மோட ஒப்புரவாக உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.